வாட்டர் குவாலிட்டி, உங்களோட தண்ணீரோட தரம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ இன்றைக்கி இந்த வாட்டர் குவாலிட்டி அப்படிங்கிறதுல மக்களுக்கு வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. என்னென்னா, வீட்டு உபயோகத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் சொல்லக்கூடிய இஷ்யூஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிடிஎஸ் அதிகமாக இருக்குது, தண்ணியை வந்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்த முடியல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்ஸு. இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் நீங்கள் எடுக்கிறப்ப அதில் இதே தான், உப்பு தண்ணீராக இருக்குது, என்னால் வந்து விவசாயத்துக்கு சுத்தமாக பயன்படுத்த முடியல, தாவரங்களோட வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய இன்னும் சொல்லிட்டு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வாட்டர் இருக்கும், ஆனால் அதில் வந்து மெட்டல் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும், அதையும் வந்து நம்மளால் பயன்படுத்த முடியாது. இதே மைனிங் ஏரியாஸில் இருக்க இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மினரலோட இம்பேக்ட் வந்து அதிகமாக இருக்கும், அந்த வாட்டரையும் பயன்படுத்த முடியல. ஸோ இந்த மாதிரியான நிறைய இஷ்யூஸ் வந்து வாட்டர் குவாலிட்டி ரிலேட்டடாக மக்களுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து சரி செய்ய முடியும், இதுக்கெல்லாம் வந்து தீர்வுகள் இருக்கா அப்படிங்கிறதான் இன்றைக்கி வந்து நம்மளுடைய அவேர்னஸ் செஷன்.